அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ஸோ ஜூன் ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ எல்லாருமே ஓரளவு படிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ CivilsTute TNPSC சார்பாக வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து குரூப்பில் Telegram குரூப் வந்து போட்டோம். நம்ம எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணோம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா நன்மை வந்து அடைஞ்சாங்க. சரியா? ஸோ நீங்கள் எந்த விதமாக CivilsTute TNPSC மூலமாக குரூப் ஃபோருக்கு மெட்டீரியல் வந்து கிடச்சிச்சு, ஸோ நீங்கள் எந்த விதமாக நன்மை அடைஞ்சீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஸோ அப்போ நன்மை அடைஞ்சீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட்டில் ஒரு ஹார்ட் அண்ட் சிம்பிள் மட்டும் போட்டுருங்க. ஸோ நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுதுன்னு சொல்லிட்டோம். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒம்பது ஒம்போதரை மணிக்கு எக்ஸாம் வந்து ஆரம்பிக்க போகுது. ஒம்போதரை டு பன்னெண்டரை, so nine thirty to twelve thirty வரைக்கும் மூணு மணி நேரம் வந்து நடக்க போகுது. இப்போ ஒம்போதரைக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்னா நீங்கள் எட்டரைக்குனா ஹாலுக்குள்ளே வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்து போயிடணும். ஒம்பது மணிக்கு மேலே உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் வந்து விட மாட்டாங்க. சரியா? ஸோ அப்போ ஒம்பது மணிக்கு எட்டரை டு ஒம்போதுக்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலில் போயிடணும். ஒம்பது மணிக்கு மேலே எக்ஸாம் ஹாலில் விட மாட்டாங்க உங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் பார்த்து போகிறவங்க நீங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் ப கொஞ்சம் லேட்டாக வந்தோம்னா கூட பரவாயில்ல, எக்ஸாம் சென்டர் வந்து முன்னாடி நாளே பார்த்துட்டு வந்துருங்க போய். ஸோ எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா டென்ஷனில் போகிறப்ப அந்த எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் லேட்டாக வந்து போயிடுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எக்ஸாமுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹால் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ ஹால் டிக்கெட் வந்து ரொம்ப முக்கியமானது. ரெண்டு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸோ ஹால் டிக்கெட் இல்லாமல் எக்ஸாம் வந்து எழுத விட மாட்டாங்க. அதே மாதிரி பேனா, so black ball point pen மட்டும் தான் எக்ஸாம் வந்து யூஸ் பண்ணணும். அது வந்து ரெண்டு பேனா வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ அங்கே போய் நம்ம வேறு யார்கிட்டே வாங்கிக்கலாம், பேனா இல்லைன்னா வேறு யார்கிட்டே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஸோ ஒன்று எழுதாட்டியும் இன்னொன்று வந்து அந்த இன்னொரு பேனா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வந்து கையில் எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ தண்ணி குடிக்கணும் அப்படின்னா வெளியே வந்து விட மாட்டாங்க. ஸோ தண்ணி பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. அதே மாதிரி ஸ்மார்ட் வாட்ச் எதுவுமே கட்டக்கூடாது. Watch, normal watch, smart watch எதுவுமே கட்டக்கூடாது. ஸோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. அது மாதிரி original I D, so original I D வந்து ஒன்று எதுக்கும் எடுத்துக்கோங்க. ஸோ அவங்க கேட்டால் டக்குன்னு நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும் ஒரிஜினல் ஐடி. அப்போ வந்து நீங்கள் அவங்க கேட்குறப்ப நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. ஸோ அதனால ஒரிஜினல் ஐடி ஒன்று எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாக்லேட், ஸோ ரெண்டு மூணு சாக்லேட் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் டென்ஷன் வந்து இருப்பீங்க எக்ஸாம் அப்போ. ஸோ அந்த டென்ஷன் இருக்காமல் இருக்கிறதுக்கு ஸோ சாக்லேட் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரிஸ்காக இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின் எழுதுறப்ப பிரிஸ்காக வந்து இருக்கும், தூக்கம் வராமல் இருக்கும் ஒரு மாதிரி. ஏன்னா நீங்கள் நைட்டு ஃபுல்லாக முடிச்சு படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து தூக்கம் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த தூக்கம் வராமல் இருக்குது சாக்லேட் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு நாலஞ்சு சாக்லேட் கூட எடுத்துக்கோங்க. ஸோ அதை அப்பப்போ போட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எதுவுமே டென்ஷனோட அட்டன் பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் இருக்குது நம்மளுக்கு, ஒன்பதரை டு பன்னெண்டரை வரைக்கும் இருக்குது. ஸோ பன்னெண்டரை வரைக்கும் தான் உங்களுக்கு எக்ஸாம் வந்து எழுத விடுவாங்க. ஸோ பன்னெண்டரை டு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர், ஸோ ஓஎம்ஆர் வந்து கரெக்ஷன் வந்து பண்ண விடுவாங்க. சரியா? ஸோ அந்த பதினஞ்சு நிமிஷத்துல நீங்கள் எழுதிட்டு இருக்காங்க. அங்கே உட்காந்து இந்த பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம எழுதாத ஃபுல்லாக எழுதிட்டு இருப்போம்னு நினைப்போம். ஆனால் அந்த பேப்பர் வந்து பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் ஓஎம்ஆர் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அது ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் வந்து உங்களுக்கு வந்து இருப்பாங்க, கூட கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறப்ப நல்லா பார்த்து ஃபில் பண்ணுங்கள். ஸோ அதை தப்பாக ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மூணு மணி நேரம் இருக்குது அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஜென்ரல் தமிழ் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த ஒன்றரை மணி நேரத்துக்கு ஜிஎஸும் மேக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி முப்பது நிமிஷம், ஒரு மணி நேரம் ஜிஎஸும் முப்பது நிமிஷம் மேக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுனா எக்ஸாம் ஹாலில் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியதை டிப்ஸ். சரியா? ஸோ அதனால் எக்ஸாம் வந்து நல்லா பண்ணுங்கள். CivilsTute TNPSC சார்பாக எல்லாரும் பாஸ் ஆக வாழ்த்துக்கள்.